சிட்டிக்குள்ளே அதிகமாக ஓட்டுறீங்க அப்படின்னா சிஎன்ஜி கம் பெட்ரோல் போகலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். But petrol variant full petrol எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கான மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் பெட்ரோல் ரேட் காஸ்ட்லியாக இருக்கும். டீசல் வேரியண்ட்டு போகிறீங்க அப்படின்னும் போது டீசல் வேரியன்ட்ஸில் வந்து அதிகமாக நீங்கள் யூசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது டீசல் நீங்கள் தாராளமாக போகலாம், பிக்கப் நல்லாயிருக்கும். பட் ஈவின்னு நம்ம பார்க்கும்போது அதுக்கான பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் மெயினாக வேணும். ஏன்னா அந்த பார்க்கிங்க்கான இடம் நம்ம போடணும், அதுக்கு த்ரீ ஃபேஸ் லைன் இருக்கணும். பார்க்கிங்கில் வந்து வேறு எங்கேயாவது அர்ஜென்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, காலைல பா சார்ஜ் போடாமல் விட்டுட்டிங்கன்னா ஈவியில் அது ஒரு ட்ராபேக் இருக்குது. பட் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் பார்க்கும்போது இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஈவியில் எதுவுமே இருக்காது. இன்ஜின் ஆயில் மாற்ற வேண்டியது இருக்காது, ரேடியேட்டர் செக் பண்ண வேண்டியது இருக்காது. ஆனால் வண்டி நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னும் போது அந்த வண்டியை நீங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். திருப்பி ரீசேல் பண்ணிட்டீங்கன்னா வாங்கி ஒரு வாரத்தில் விற்றாலும் அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் காஸ்ட்டில் போயிடும் இவி.
இது இவி. ஓகே,
ஏன்னா இவி பொறுத்தளவுக்கு எயிட் இயர்ஸ் தான் வாரண்டி தருவாங்க பேட்டரிக்கு. அதுக்கு மேலே உங்களுக்கு battery eight eight years company warranty இருக்குது.
eight years warranty.
அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்களோட காசு கொடுத்து தான் மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் வண்டி ஸ்மூத்தாக இருக்கும், வண்டி போகிறது தெரியாது, ஒரு நல்ல கம்ஃபர்ட் இருக்கும் ஈவியில். பட் ஆனால் சார்ஜிங்க்கு நீங்கள் ஒரு எமர்ஜென்சி பர்பஸஸ்க்கு போகும்போது இவி நீங்கள் ப்ரிஃபர் பண்ண முடியாது.
ம்
இவியில் பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொல்யூஷன்ஸ் இந்த அளவு இருக்காது, காஸ்ட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். பட் இந்த பேட்டரி காஸ்ட் மட்டும் தான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும் இவியில். சிஎன்ஜி பெட்ரோல் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வந்து வெறும் ஆமாம் கம் பெட்ரோல் வரும்.
சிஎன்ஜி பெட்ரோல் புரியல.
அதாவது கார் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் சிஎன்ஜியும் பெட்ரோலும் கலந்தாப்புல தான் வரும்.
அப்படியா?
ஏன்னா உங்களுக்கு சிஎன்ஜி வந்து குறைஞ்சது இல்லை அப்படின்னா நீங்கள் சுவிட்சில் மேனுவலாக மாற்றிக்கலாம். அப்படி இல்லைனாலும் சிஎன்ஜி குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் கன்வெர்ட் ஆகிடும், வராது.
டீசல் சிஎன்ஜி வராதுங்களா?
அதுக்கான பம்பே வேறு. பெட்ரோலுக்கு வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. அது சிஎன்ஜிலையும் ஓடும், இதுலேயும் ஓடும். ஆனால் அதில் இன்னொரு ட்ராபேக்கும் இருக்குது. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிலோமீட்டர் ஓட வேண்டிய வண்டி ஒரு ஒன்றரைலேயே ஹெட்டு பார்க்குற மாதிரி வேலைகள் வரும் சிஎன்ஜியில்.
எந்த வண்டிக்கு?
காஸ்ட் வைஸில் பார்க்கும்போது இதில் கம்மி பண்ணிவிட்டு அதை செலவு பண்ணும்போது மொத்தமாக அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது பெட்ரோலை செலவு பண்ணிட்டு மொத்தமாக.
பெட்ரோல் அதாவது சிஎன்ஜி காஸ்ட் கம்மி, மைலேஜ் ஜாஸ்தியாக தரும். பட் செலவு வைக்கும் போது அந்த செலவு அதில் பண்ணுற மாதிரி இருக்கும் சிஎன்ஜி பொறுத்த அளவுக்குல. ஆனால் பியூர் பெட்ரோல் எடுத்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. சிஎன்ஜி கேஸ் பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் டீசல் எல்லாத்தையும் பிரித்து எடுக்கிற மாதிரி அதுலேயும் அந்த வேரியண்ட்லேருந்து கேஸ் எடுப்பாங்க. இண்டிவிஜுவலாக வீடு வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் இவி எடுத்துகிட்டு அந்த இவியை வந்து நார்மலாக நீங்கள் டென் இயர்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க. இல்லை எக்ஸ்ட்ரா காராக ஒரு வண்டி வச்சுருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு வண்டி வச்சுருக்கீங்க வீட்டில், இன்னொரு வண்டி நீங்கள் இவி போகிறீங்கன்னா தாராளமாக இவி எடுக்கலாம். ஏன்னா அது காஸ்ட் வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் சார்ஜ் போட்டு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு வரீங்க, ஆஃபீஸ் போயிட்டு வரீங்க அப்படின்ற யூசேஜ்க்கு இவி கரெக்டான வண்டி. எப்போனா வீக்கெண்ட்ஸில் லாங் போகிறீங்கன்னா பெட்ரோல் ப்ரிஃபரன்ஸ் தாராளமாக பெட்ரோல் எடுக்கலாம். பெட்ரோல் வந்து எப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் நீங்கள் எடுக்கலனா கூட வண்டி நிப்பாட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். அடிக்கடி லாங் போவேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது டீசல் தான். டீசல் வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் சிட்டியை விட அவுட்டரில் போய் செக் பண்ணிங்கன்னா டீசலோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக செகண்ட்ஸ் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் போகிறீங்கன்னா வண்டி ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும், அதாவது front bumper to back bumper வரைக்கும் எல்லாமே செக் பண்ணணும். அந்த ஃப்ரண்ட் டு பேனட்ல இருந்து உள்ள பம்பருக்குள்ளே இருக்க சேஸ் முதல் கொண்டு பின்னாடி இருக்கிற சேஸ் முதல் கொண்டு எல்லாத்தையுமே செக் பண்ணணும். அதுலேயே வண்டி ஃப்ளட்டடில் அஃபெக்ட் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். ஸோ அதே மாதிரி பின்னாடி வந்து நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பின்னாடி சைலன்சர் பக்கம் போனீங்கன்னா ஒயிட் ஸ்மோக் வரக்கூடாது.
டீசலில் பிளாக் பிளாக் ஸ்மோக் வரலாம், அது பிரச்சனை இல்லை. நார்மலான எதில் எந்த வண்டியுமே வரக்கூடாது.
ஒயிட் ஸ்மோக் எதில் வரக்கூடாது?
ஒயிட் ஸ்மோக் பொறுத்த வரைக்கும் வரக்கூடாது.
ஓகே.
அப்படின்னா ஹெட் வீக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதே போல் நீங்கள் பிளாக் ஸ்மோக் அதிகமாக வருதுனாலும் இன்ஜின் கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம் நடத்தும்.
ம்.
மெரிக்கும் போது டீசல் வண்டியில் எப்போவுமே நார்மலாக ஸ்டார்ட் பண்ணால் வரும். அது அட்வான்ஸ் வண்டியில் வரதில்லை, இப்போ லேட்டஸ்ட் வண்டியில் வரது கிடையாது. அதே மாதிரி ஆயில் ஸ்டிக்கை தூக்குனீங்கன்னா ஆயில் மேலே செதறவோ இல்லை மேலேருந்து புகை வரதோ வரக்கூடாது. ரேடியேட்டர் டெம்பரேச்சர் பார்க்கணும், எவ்வளோ நேரத்தில் ரேடியேட்டர் மேலே ஏறுது இல்லை, அந்த எப்பவுமே உள்ளே உட்காரமா டெம்பரேச்சரை பார்க்கணும். சின்ன கான்செப்ட், நீங்கள் வண்டியில் உட்காரும் போது டீசல் வண்டியை பெட்ரோல் வண்டியான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர்பிஎம் ஆறுக்குள்ளே இருந்தால் அது டீசல், ஆறு ஏழு தான் வரும். எட்டுக்கு எட்டுக்கு ஏழு அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்ததுன்னா அது பெட்ரோல் வேரியண்ட்டு வண்டி. அது உட்காந்தாலே வண்டியை பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது இன்ஜின் ஸ்மூத்னஸ் பெட்ரோல் நல்லாயிருக்கும், டீசலில் கொஞ்சம் சவுண்டு அவ்வளோலாம் வராது, நார்மலாக இருக்கும்.
கரடு முரடா இருக்கும். ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டு பேனட்டு, அந்த பேனட்டை திறக்கும் போதே அதில் என்ன வண்டி வேலை பார்த்துருக்காங்களா இல்லையா அப்படின்றது தெரியும். வண்டி ஃப்ரண்ட்டு சேஸு பம்பர் அதை பார்க்கும்போது அது இடிபட்டிருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் அந்த இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அந்த இன்ஜினில் வந்து கூலண்ட் ஆயில்லாம் கரெக்டாக இருக்கா, அது மீன்ஸ் அந்த கூலண்ட் ஆயிலாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா, உள்ள சர்க்கிள்ஸ் நல்லா இருக்கா, ஏசி கரெக்டாக ஒர்க் ஆகுதா, இதெல்லாம் பிரேக் கரெக்டாக எல்லாம் செக்கிங் இல்லாத மாஸ்டர் சிலிண்டர் பிரேக்கு வந்து நார்மலாக ப்ராப்ளம் போகிறத விட மாஸ்டர் சிலிண்டரில் சில இதெல்லாம் ப்ராப்ளம் வரும். நீங்கள் பிரேக் அடித்தாலே சவுண்டு வரும், ஏர் பிரேக்கில் வர மாதிரி சவுண்டு புஸ் புஸ்க்குன்னு வரும். அந்த சவுண்ட்ஸ் எல்லாமே வரக்கூடாது. வர்றது வந்து ஒரு சில வண்டிகளில் வந்து நார்மலாகவே வரும், பெரிய பெரிய வண்டிகளில். சின்ன வண்டிகளில் அந்த மாதிரி வரக்கூடாது. அதெல்லாமே பார்த்து பார்த்து வாங்கணும். செகண்ட்ஸ் வெஹிக்கிள்ஸ் பொறுத்தளவுக்குல செகண்ட்ஸ் பார்க்குற வந்து வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா டெக்னீஷியன்ஸோ இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸோ கூட்டு போய் பார்த்து வாங்குறது நல்லது. மெயின் வாங்குறது டாக்குமெண்ட் செக் பண்ணி வாங்குங்க. வண்டி எந்த டாக்குமெண்ட்டில் இருக்குது, வண்டி என்ன கேசஸில் இருக்கா, வேறு ஏதாவது இருக்கான்னு அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆர்டிஓவில் நீங்கள் இப்போ நார்மலாக எம் பரிவாகன் ஆப் இருக்கும், அந்த ஆப்பில் போட்டு பார்த்தீங்கனாலும் அவங்களுடைய சேஸ் நம்பர் இன்ஜின் நம்பர் வாங்கினீங்கனாலும் நீங்கள் செக் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.